என்னுடைய பேர் உமர் அஹமத் நான் இந்துவாக இருந்து முஸ்லீமாக ஆனேன் இப்போது இந்த மார்க்கத்தை பற்றி அம்மாக்கே வீட்டில் எடுத்து சொல்லும் போது அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க என்ன கேள்வின்னா நாம் நீங்கள் முஸ்லா இஸ்லாத்துக்கு மாறி இருக்க உனக்கு என்ன கிடைக்க போகுது இப்போது மாறினதால் நான் இந்துவாகவே இருக்கேன் எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்குறாங்க நான் அவங்ககிட்ட சொல்கிறேன் மாதிரி மறுமை நாள்னு ஒரு நாள் இருக்குது அதில் வந்து இறைவன் வந்துட்டு நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க இணை வைத்தல் இறை ஒரு இறைவனை நம்பாம இருந்தோன்னா அவர் எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் அவர் நரகத்து தான் போவார் ஒருத்தர் எவ்வளவுதான் பாவம் செஞ்சாலும் இறைவனுக்கு இணை வைக்காமல் இருந்தாருன்னா குறிப்பிட்ட காலம் நரகத்துல இருந்தாலும் இறைவன் கண்டிப்பா மன்னி சொர்க்கத்தை அனுப்பிடுவான் இதை இது வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு நான் நம்பி இஸ்லாத்தில் இருக்கேன் இறைவன் மூடைய எல்லா சமம்ன்றதால நான் இஸ்லாத்தில் இருக்கேன்னு சொன்னேன் அவங்க என்ன கேக்குறாங்கன்னா மறுமை நாள் வந்துட்டு நம்ம எப்படி நம்புறது முஸ்லீமில் இருக்கிறவங்க சொல்கிறவங்களாம் வந்துட்டு நேர்ல போய் பார்த்தாங்களா அதே மாதிரி மரணிக்கும் போது கூட மழைக்கு மாதம் வந்து உயிர் வாங்குவாங்க மூணு கேள்வி கேட்பாங்கன்றாங்க இதெல்லாம் வந்துட்டு நம்ம இறந்த பேர் தானே நடக்குது இது எப்படி நம்ம நம்புறது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க இதுக்கு குரான்ல மூலியமா உலக நடைமுறை மூலியமாவும் எளிமையான பதில் வேணும் இதுக்கு என்னால பதில் சொல்ல முடியல ஒரு விரிவான பதில் தர வேண்டும் சொல்லலாமாங்க முஸ்லீம் ஆகிட்டேங்கிற கேட்கக்கூடாதுல இது எங்க அம்மா எங்க அம்மாவோட இடத்துல இருந்து நான் கேட்கிறேன்

கேள்வி கேட்பாரு அந்த வாழ்க்கையில் வெற்றி பெறணும் என்று நம்ம சொல்கிறோம் அவங்க என்ன இப்போ கேட்குறாங்கன்னு கேட்டால் மறுமைன்னு ஒன்று எங்கே இருக்குது இறந்த பிறகு உயிர்ப்பிப்பான் என்று நம்ம எப்படி நம்புவது அதுக்கு என்ன ஆதாரம் அதுக்கு என்ன அறிவியல் பூர்வமாக என்ன நம்ம படி அப்படின்னு கேட்குறாரு அதில் இது நேரடியாக மறுமை இருக்குன்னு நம்ம காட்ட முடியாது ஏன்னா மரணத்துக்கு பிறகு தான் அது இருக்க போகுதுன்னு நம்ம நம்புகிறோம் நாங்கள் எப்படி நம்புகிறோம் முஸ்லீம்கள் எப்படி நம்புகிறோம் என்று கேட்டால் நாங்கள் ஒரு இறைவன் ஒருத்தன் தாங்கிற நம்புகிறோம் சிந்தித்து பார்த்து இந்த அகில உலகத்துக்கும் ஒரு இறைவன் தான் இருக்க முடியும்னு நாங்கள் நம்பியிருக்கிறோம் அப்படி நம்பி எங்களுடைய வாழ்க்கை நெறியாக குரான் என்கிற ஒரு வேதத்தை அது இறைவன் கொடுத்துருக்கிறான் என்கிற அடிப்படையில் நம்ம நம்புகிறோம் இந்த குரான் என்பதை நாங்கள் எப்படி இறைவேதம் என்று நம்புகிறோம் என்று சொன்னால் அதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த மருமகருமை எல்லாத்துக்கும் விளக்கம் கிடச்சி போயிடும் குரான் இறைவேதம் என்று எப்படி நம்புகிறோம் என்று சொன்னால் முகமது நபீட்ட வந்து இறைவன் கொடுத்ததை நாங்கள் பார்க்கல இறைவேதம்டா இறைவன் கொடுத்துருக்கணும்ல இறைவன் வந்து முகமது நபி கொடுத்து இந்த புஸ்தகத்தை வச்சுக்க அப்படின்னு சொல்வதை நாங்கள் யாரும் பார்க்கவில்லை பார்க்காமலேயே குரான் இறைவனிடமிருந்து வந்தது என்று நாங்கள் நம்புகிறோம் எப்படி நம்புகிறோம் என்று கேட்டால் அந்த சொல்லப்படுகிற பல விஷயங்கள் அது முகமது நபியால் சொல்ல முடியாத விஷயங்களாக இருக்கிறது குரானை நாங்கள் பார்க்கிறோம் குரானில் சொல்லப்படுற ஒரு விஷயம் எப்படி இருக்குன்னு கேட்டால் முகமது நபியுடைய அறிவை கொண்டு முகமது நபி காலத்தில் வாழ்ந்த எந்த மனிதனாலும் சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாம் குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்போ கடவுள் தான் சொல்லி இருக்க முடியுமே தவிர மனிதனால் சொல்லியே இருக்க முடியாது என்கிற அளவுக்கு பல விஷயங்கள் குரானில் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அந்த குரானை இறைவன் தான் வழங்கினான் என்ற நம்பிக்கை முதலில் எங்களுக்கு ஏற்படுகிறது எப்படி ஏற்படுகிறது கேட்டால் இப்போ உதாரணமாக எடுத்துக்கிறோமே இந்த பூமி உலகத்தினுடைய அமைப்பு எடுத்துக்கிறேங்க ஒரு காலத்தில் பூமியை தட்டன்னு மனசை நினச்சிக்கிட்டு இருந்தான் தான் நினைச்சிக்கிட்டு இருந்தான் அப்புறம் வந்து உருண்டையை வச்சுக்கிட்டு இருந்தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான் பூமியை சுற்றி சூரியன்லாம் சுற்றி வருதுன்னு ஒரு காலத்தில் கருதிக்கிட்டு இருந்தான் அப்புறம் என்ன கருத்துக்கு வந்துட்டான்னு கேட்டால் தான் பூமி சுற்றுது சூரியன்தான் மெயின் பூமைய கொள்கை கிடையாது சூரியனை மையமாக வைத்து தான் எல்லாம் இயங்குகிறதுன்ற கருத்துக்கு வந்துட்டான் இப்படிலாம் வந்து இப்போ என்னத்துக்கு வந்துட்டான்னு கேட்டால் சூரியன் வந்து சுழன்று கொண்டே இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் அது ஓடிக்கொண்டே இருக்குதுங்கிறான் இப்போ உள்ள விஞ்ஞானிகள் என்ன செய்கிறான்னு கேட்டால் பூமி இருக்குல்ல பூமி இது சூரியன் இது பூமி இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் தன்னைத்தானே சுற்றுதில்ல அது ஒரு சுத்த ஒரு நாள் ஏற்படுது சூரியனையும் சுற்றி வருது சூரியனை சுற்றி முடிக்கிறதுக்கு உள்ளது ஒரு வருஷம் வச்சிருக்கிறோம் பூமி வந்து அதுவாக சுற்றுதில்ல அதுவா சுற்றி இந்த சூரியனுக்கு பகல் இந்த பக்கம் காட்டும்போது பகல் இந்த பக்கம் காட்டும்போது இரவாகுது இப்படி சுழன்று கொண்டே இருக்கிறது சுழன்று கொண்டே இருக்கிற இந்த பூமி ஓடி சுற்றி கொண்டும் இருக்கிறது சுழன்று கொண்டே சூரியனை சுற்றி கொண்டும் இருக்கிறது அப்போ சுற்றி கொண்டே வரும் பொழுது இங்கே ஆரம்பித்து மறுபடியும் இதே இடத்துக்கு வருமே ஆனால் அது முந்நூற்றி அறுபத்தஞ்சே கால் நாள் வருது அது ஒரு வருஷம் அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடி சொல்கிறான் அதுக்கப்புறம் சூரியன் என்ன பண்ணுது என்று கேட்டால் ஒரு காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது சுழண்டு கொண்டு அதே இடத்துல இருப்பதாகத்தான் சொல்லி கொண்டிருந்தார்கள் இப்போ என்ன சொல்றான்னு கேட்டால் சூரியன் வந்து பல்லாயிரக்கணக்கான மைல் ஒரு செகண்டில் பல்லாயிரம் மைல் ஓடிப்பிடும் அவ்வளோ வேகத்தில் ஓடிக்கொண்டே இருக்குது ஓடிக்கொண்டே இருக்கிற சூரியன் பூமி கொண்டு ஓடுகிறது சூரியன் சுத்தி கொண்டும் ஓடிக்கொண்டும் சுத்தி இருக்கிற கோள்களை எல்லாம் இழுத்து கொண்டும் பூமி வந்து சூரியனை சுத்துதுன்னு சொன்னா இங்கனக்குள்ள சுத்த ஆரம்பிச்சா அங்க போய் தான் சுத்தி முடிக்கும் அவ்வளவு வேகமாக என்ன செய்கிறது ஓடுகிறது அப்ப சூரியன் ஓடிக்கொண்டு இருக்கிறது என்கிற ஒரு விஷயம் இப்ப உள்ள விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க தவிர ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள விஞ்ஞானிகள் வரைக்கும் தெரியாது இது நினைக்கிறணும் அப்போ ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி தெரியாதுன்னா நூறு ஆண்டுக்கு முன்னாடி தெரியுமா முகமது நபியுடைய காலம் ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இது சொல்ல முடியுமா குரான் எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கிறது சூரியனை பற்றி அன்னைக்கு மக்கள் என்ன விளங்கி வச்சிருந்தான் அன்னைக்கு உள்ள சூரியனை பற்றி மக்களுடைய அறிவு என்ன அந்த காலத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா சூரியன் ஓடிக்கொண்டே இருக்குது இதை பார்க்கணும் இது முகம்மதுடைய அறிவை கொண்டு சொல்ல முடியாது முகம்மது வாழ்ந்த காலத்தில் இதை எவரும் சொல்லியிருக்க முடியாது முகமது வாழ்ந்த காலத்தில் உள்ள மக்களுடைய விஞ்ஞான அறிவை வைத்து இதை சொல்ல முடியாது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சொன்னது கிடையாது அப்ப கண்டுபிடித்த ஐம்பது ஆண்டுகளான ஒரு விஷயம் வந்து குரான்ல இருக்கிற பார்க்கும் பொழுது சூரியன் ஓடுதுன்று குரான்ல சொல்லப்படுது கரெக்டாக ஓடுதுங்கிறாங்க இது ஓடுதுன்ற யாரும் அன்னைக்கு சொல்லியிருக்க முடியும் விஞ்ஞானி அப்போ கிடையாது இந்த நாளேஜ் அந்த காலத்து மனிதனுக்கு கிடையாது அந்த காலத்தில் இது சொல்வதாக இருந்தால் எவன் படைத்தான் அவன் தான் சொல்லியிருக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு நிலைமைக்கு நாங்கள் வர்றோம் ஒரு உதாரணத்து சொல்கிறேன் அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இப்போ நம்ம கடல்கள் இருக்கிற கடல் பல கடல் இருக்குது இப்போ கன்னியாகுமரி பண்ணிங்கன்னா மூணு கடலில் பா பார்ப்பீங்க இப்போ கடல்களை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கிறான்னு கேட்டால் இப்போ பல கடல்களுக்கு மத்தியில் தடுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கான் கடல்கள் வந்து அடர்த்தி கூடுனது அடர்த்தி கம்மியானது உப்பு கூடுனது உப்பு கம்மியானது என்று பல வகையான கடல்கள் இருக்கிறது அந்த கடல்கள் ஒன்னோட ஒன்னோட ஒட்டிக்கிட்டு இருந்தா கூட உண்மையில் அந்த ரெண்டுக்கு மத்தியில தடுப்பு இருக்கிறது ஒரு தடை இருந்து கொண்டிருக்கிறது அது கண்ணுக்கு தெரியாது என்று இப்ப கண்டுபிடிச்சிருக்கலாம் இப்ப கடல்ல எப்படி கண்டுபிடிக்கிறான்னு கேட்டா இந்த கடல் இந்த கடல சேருது ஒரு இடத்துல இதனுடைய உப்புடைய அளவு என்ன இதனுடைய உப்புடைய அளவு என்ன ஒரு ஜான வித்தியாசத்துல இருக்கு இதை எடுத்து பார்த்தா இது ஒரு டைப்பாக இருக்கு அது ஒரு டைப்பாக இருக்கு பல ஆண்டுகளாக அலையடிச்சு மோதி கொண்டு கலந்து குளிக்கொண்டு இருக்கிறது அது தனியா அது தனியாக தான் இருக்கிறது கடல்களுக்கு மத்தியில் ஒரு திரை என்று போடப்பட்டிருக்கிறது என்பதை விஞ்ஞானிகள் இப்போ கண்டுபிடிச்சு இப்போ ஆராய்ச்சி பண்ணி கடல்களுக்கு மத்தியில் திரை இருக்கிறது ரெண்டு கடல்கள் சேரவே சேராது எவ்வளவு குலுக்கி விட்டாலும் சேராது ஒரு பாட்டில் தண்ணியை ஊற்றி பாதி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி குலுக்கி முடிச்சா என்ன கொஞ்சம் நேரத்தில் என்ன மேலே வந்து தண்ணி கீழே போயிடும் எவ்வளவு குழுக்குனாலும் சரி அது ரெண்டும் ஒன்று சேரவே சேராது எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டும் ஒன்று சேராது பாட்டெல்லாம் படிச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி இயற்கை குணம் மாறாது அந்த மாதிரியான ஒரு தன்மை எதுல இருக்கு என்னைக்கும் தண்ணிக்கு உள்ளது மனிதன் அறிந்து வைத்திருந்தான் ரெண்டு தண்ணி ரெண்டு உப்பு உள்ளது அது ரெண்டுக்கு மத்தியிலையும் கொடுக்கணாலும் சேராதுங்கிறத மனிதன் கண்டுபிடிச்சிருந்தானானா இந்த நூற்றாண்டில் தான் கண்டுபிடிக்கிறான் குரான்ல இருக்கிறது மரஜல் பஹரேன் எல் தகையான் பைனகுமா பரதகுன் லாயபுகையான் இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து இருக்கின்றன அது ரெண்டுக்கு மத்தியிலே ஒரு தடை இருக்கிறது ஒன்றை ஒன்று கறக்காது இது எப்படி சொல்ல முடியும் இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது எப்படி எந்த மனுஷன் சொல்ல முடியும் அது மாதிரி இப்படி ஒன்று ரெண்டு இல்லை கணக்கு வழக்கு இல்லை பிறட்டி பார்த்தோம்னா கதை கப்சாக்கள்லாம் குரானில் இருக்காது இன்றைக்கு விஞ்ஞானியில் ஆய்வு செஞ்சு பார்த்தான்னு சொன்னா அவனுக்கு அவனுக்கே அறியாத கரு வளர்ச்சியை பத்தி இன்னைக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி கருவளர்ச்சியை பற்றி இஸ்லாம் அளவுக்கு யாரும் சொன்னது இல்லைன்னு சொல்லி அதை பார்த்துட்டு இஸ்லாத்துக்கு வந்த விஞ்ஞானிகள் எல்லாம் இருக்கிறார்கள் அதே மாதிரி வந்து இப்பதான தேன் இருக்குல்ல தேன் நம்ம தேன் சாப்பிட்றோம்ல இந்த தேன் வந்து தேனீக்கள் வழியாக வருதுன்னு விளங்கி வச்சிருக்கிறோம் ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இதை பத்தி நாலேஜ் என்ன மனுஷனுக்கு தேனீக்கல் வந்து வாயில என்ன செய்து அந்த தேனை எடுத்துக்கிட்டு போய் அந்த தேன் கூட்டில் சேர்த்து வைக்குது வாயில உறிஞ்சிக்கிட்டு போய் கூட்டில் வந்து துப்பி சேர்த்து வைக்கிதுன்னு நினைச்சிட்டு இருந்தான் இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கான் தெரியுமா அது வந்து துப்பிலாம் சேர்த்து வைக்கல அது குளுக்கோஸ் அது சாப்பிட்றது அதுக்கு தேவையான உணவாக பூக்களில் பழங்களில் கனிகளில் உள்ள அந்த குளுக்கோஸ் இனிப்புகளை வந்து அந்த தேனி சாப்பிட்டு விட்டு வந்து அது வயிற்றுல வந்து வயிற்றுல இருந்து வெளியேறுகிறது கழிவுதான் அது வயிற்றுல ரெண்டு நமக்கு மல துவாரம் இருக்கல மனுஷனுக்கு அது மாதிரி தேனீக்களுக்கு ரெண்டு துவாரம் இருக்குது மலம் வெளியேறுவதற்கு ஒரு துவாரமும் தேன் வெளியேறுவதற்கு ஒரு துவாரமான ரெண்டு துவாரம் இருக்கிறது இது சாப்பிட்ட உணவு அது வந்து கழிவு ஒரு பக்கம் தள்ளிவிட்டு தேனாக மாத்தக்கூடிய தொழில்நுட்பம் தேனியுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கிறது அது அதை மாத்தி அதை தேனாக வெளியேற்றுகிறது வாயிலிருந்து தேன் உற்பத்தியாகல வயிற்றுல இருந்து கழிவாகத்தான் வருகிறது என்று சொல்லி இன்றைக்கு விஞ்ஞானி கண்டுபிடிச்சினா பெரிய தொலைநோக்கு கருவிகளை தேனிக்கிட்ட வச்சா அது பேக் சைட்லேருந்து இருந்து சொட்டுதே தவிர வாயிலிருந்துலாம் சொட்டவில்லை என்று இப்போ கண்டுபிடிச்சிட்டான் இப்போ குரான் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஐம்பது வருஷத்துக்குள்ளே தான் உள்ள விஷயம் இது குரான் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேனியை இப்போ சொல்லும்போது ஏஹுருஜு மின் புத்தூணிகா அதனுடைய வயிறுகளிலிருந்து வெளிப்படுகிறது ஷராபுன் ஒரு மதுரமான பானம் உங்களுக்கு தேனியுடைய வயிறிலிருந்து கிடைக்கிறது அப்படின்னு குரான் சொல்லுகிறது அது மாதிரி அது சாப்பிடுகிறது அந்த தேனீக்கள் வந்து இந்த கனிகள் கனிகளில் உள்ள குளுக்கோஸுகளை எல்லாம் நமக்கு தேனாக மாற்றுவதற்கு சேமிச்சுலாம் வைக்கவில்லை அது சாப்பிடுகிறது தேன் கூட்டில் என்னமோ தேனை மாற்றக்கூடிய தொழில்நுட்பமெல்லாம் கிடையாது வயிற்றுக்குள்ளே தான் எல்லாமே இருக்கிறது என்று இப்போ என்ன சொல்கிறார்களோ அது அப்படி அச்சரம் பேசகாம குரானில் வந்து அது சாப்பிட்டு விட்டு வயிற்றுலேருந்து தேனை வெளியேற்றுகிறது வயிற்றுலேருந்து வெளியேற்றுங்கிற ஞானம் வந்து பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி யாருக்காவது இருக்குமா நபிகள் நாயத்துக்கு இருக்குமா எந்த மனசனுக்காட்சி இருக்குமா முடியாது அப்போ அதில் சொல்லப்பட்ட செய்திகளை பார்க்குறோம் இது வந்து முகம்மது இறை தூதர்ந்து கடவுள் சொன்னாருங்கிறாரு மெசேஜை பார்த்தா கடவுள் சொன்னதாக தான் இருக்குது முகமது எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது அவர் வேற நூல்களில் படித்து கட்டறிஞ்ச புலவரும் கிடையாது வேற நூல்களில் இப்படியான குறிப்புகளும் கிடையாது இப்படின்னு நிறைய தேனீக்களுடைய பிரயாணத்தை பற்றி சொல்லப்படுகிறது இந்த ஆண்டு சொல்லி க கணவனை இழந்த பெண்கள் வந்து சில மாதங்கள் வந்து திருமணம் பண்ணாமல் காத்திருக்கணும்னு இஸ்லாம் சொல்கிறது அதுக்கு இன்னைக்கு அறிவியல் பூர்வம் ஆய்வு செஞ்சு ஒரு இஸ்ரேலிய விஞ்ஞானி இஸ்லாத்து தழுவி இருக்கிறாரு இப்படி இஸ்லாம் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அறிவியலுக்கும் அது அந்த விஞ்ஞானத்துக்கும் ஏற்றதாக இருக்கிறது அது அன்றைக்கு சொல்ல முடியாது அப்போ என்ன நம்ம முடிவுக்கு வர்றோம் இது கடவுள் வார்த்தைன்னு முடிவுக்கு வந்துடும் நாங்கள் வந்தது குரானை படிக்கிறோம் இது மனுஷன் சொல்ல இல்லை மனிதன் சொன்ன மாதிரி பல பல காரணங்களால் அது குரான் தமிழாக்கத்தில் உங்களுக்கு முன்னூரில் கொடுத்துருப்போம் தமிழாக்கம் தந்திருப்பாங்க அந்த புஸ்தகத்தில் அதை பார்த்து குரான் வந்து இறைவேதன் நாங்கள் நம்பும் பொழுது அந்த இறைவன் சொல்கிறான் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது குரான் இறைவேதம் என்பதை நாங்கள் ஆய்வு செஞ்சு நம்பிவிட்டோம் நம்பின பிறகு அந்த குரான் என்ன சொல்வது பேசுகிற போதனை எல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டால் உலகத்தை அழிப்பேன் நான் தான் இறைவன் அழித்து விட்டு திரும்ப உயிர்ப்பிப்பேன் நீ நல்லா நடக்கிறனா உன் தண்டிப்பேன் நல்லா நடந்தால் பரிசு தருவேன் என்றெல்லாம் குரானில் எங்களுக்கு சொல்கிற காரணத்தினால் குரானை இறைவேதம் என்று நாங்கள் நம்பியதால் இறைவனே அதை சொல்லும்போது நாங்கள் நம்பித்தான் ஆகணும் இந்த அடிப்படையில்தான் தான் என்பதை நாங்கள் நம்புகிறோம் பல விஷயங்கள் அறிவியல் பூர்வமான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கும் பொழுது அந்த காலத்தில் சொல்ல முடியாத செய்திகளை எல்லாம் சொல்லி இருக்கும் பொழுது அது கடவுள் வார்த்தை தான் என்பதற்கு ஏராளமான ப்ரூஃப் இருக்கிற காரணத்தினால் கடவுள் வார்த்தைன்னு நம்புன பிறகு கடவுள் சூழல் நம்ப தானே வேணும் கடவுள் வார்த்தைங்கிறது இன்னும் எவ்வளோ நாள் ஆய்வு பண்ணுங்க இன்னும் சொல்கிறேங்க ஒரு புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த புஸ்தகத்தை எடுத்தாலும் சரி ஐம்பது மேலே தாங்க திருத்திடுவாங்க நம்ம நாட்டு அரசியல் சட்ட புஸ்தகமே எத்தனை திருத்திருக்கிறாங்க பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் கூட செஞ்சால் கூட திருத்த வேண்டியிருக்கும் முகமது நபி கொண்டு வந்த குரான் பதினாலு நூற்றாண்டாக இது திருத்தப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் சொல்ல முடியல ஒன்றே ஒன்று எடுத்து இது வந்து தப்பு இது விஞ்ஞானதுக்கு தப்பு இது அறிவியலுக்கு மாற்றம் இந்த சட்டம் வந்து தப்பு குரான் சொல்லக்கூடிய சட்டமாக இருக்கட்டும் வழிபாட்டு முறையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் இது வந்து மடத்தனமானது என்று சொல்லி ஒன்றை கூட திருத்த வேண்டும் என்று சொல்லி நிரூபிக்க முடியவில்லை இந்த தலாக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொன்னால் கூட உள்ள நுழைஞ்சு பார்த்தா அதுதான் கரெக்டானதாக இருக்கிறது கொலைக்கு குலகத்து குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை இந்து இஸ்லாம் சொல்லுகிறது அப்போ இஸ்லாமத்தை எதிர்க்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா அரபு நாட்டு சட்டம் கொண்டு வரணும் அப்போதான் இங்கே குற்றம் குறையும்னு சொல்லி அத்துவாணி சொன்னார் நம்ம சாமனா பத்திரிகையில் தலையகமே எழுதி விட்டாங்க அரபு நாட்டு சட்டம் கொண்டு வந்தால் தான் இந்த பெண்களை பாதுகாக்க முடியும் அரபு நாட்டு சட்டம் என்று அவங்க சொல்வது குரான் சொல்லக்கூடிய சட்டம்தான் அப்போ இந்த குரானுடைய சட்டங்களாக இருந்தாலும் இன்னைக்கு தேவைன்னு ஊத்துக்கிறாங்க அவருடைய தத்துவங்கள் தேவைன்னு ஒத்துக்கிறாங்க பதினாலு நூற்றாண்டாக ஒரு புஸ்தகம் திருத்தத்துக்கு தேவையில்லாமல் இருக்குது என்று சொன்னால் மனித புஸ்தகமாக இருக்க முடியாது மனித புஸ்தகம்னா திருத்தி ஆவணும் ஆயிரம் பேர் சேர்ந்து நீங்க எழுதினாலும் சரி ஐம்பது வருஷத்துக்கு தாக்கு பிடிக்காது ஏன் நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி இருப்போம் நம்ம காலத்தை அறிவை கொண்டு உள்ள விஷயத்தை எழுதியிருப்போம் இறைவனாக இருந்தால் காலம் கடந்து உள்ள உண்மைகள் அறிந்தவனாக இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி அந்த புத்தகம் இருக்கும் இப்படி பல காரணங்கள் இருக்கு குரான் இறைவேதம் தான் என்று தமிழாக்கத்தில் ஒரு முன்னுரை போட்டிருக்கும் அந்த ஆர்டிக்கல் படித்தாலேயே உங்களுக்கு தெளிவாக விளங்கிவிடும் குரானை நம்பியதால் குரான் வந்து மர்மையை சொல்வதால் நாங்கள் மருமை வாழ்க்கை